ரொம்ப நாளா கேட்கணுன்ற ஒரு கேள்வி இது. உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்களும் சொல்லுவாங்க. நாமளே கூட நடைமுறையில பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் அது. உண்மையாகவே அந்த வார்த்தை என்ன பொருள்? அதற்கான பொருள் என்ன? அர்த்தம் என்ன? ஏன் அப்படி சொல்றாங்க?
பொய் நிலைக்காது, உண்மை ஒரு நாள் ஜெயிக்கும்.
ம்.
தீக்குச்சி வெளிச்சம் இருந்தா போதும், இருள் விலகும்.
ம். ம். நெறைய பழமொழிகள்.
கெட்டது வந்தா நல்ல நேரம் வந்தா அது தானா ஓடும்.
ம்.
என்னைக்கு இருந்தாலும் உண்மையை மறைக்க முடியாது. ஒரு நாள்னா ஒரு நாள் அந்த உண்மை ஜெயிச்சிரும்.
ம்.
இந்த உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு வந்துடும். உண்மை அப்படின்னா உயிர். உயிர் ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. இந்த உடல் பொய். இந்த பிரபஞ்சத்துல இருக்க அத்தனையும் அழியும். இந்த உண்மைக்கு எடுத்துக்காட்டா யாரை சொல்லுவீங்க? ஹரிச்சந்திர மகாராஜா. அவர் இருக்கிற இடம் சுடுகாடு. இந்த உடல் அழிந்து ஒரு உண்மையான உயிர் வருதுன்னு அர்த்தம். பொய்யான ஒன்றை பிரிந்து உடல் அழிந்து அத்தனை பற்றையும் துறந்து ஒருவன் வர்றான்னு அர்த்தம். உடல் அழிந்தவனுக்கு பேர். அதனாலதான் சிவபெருமானும் பார்வதியும் சுடுகாட்டார். காளி தேவி வந்து நிர்வாணமா இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உடல் அழிந்தவனுக்கு உருவம் கிடையாது, உடை தேவை கிடையாது, பசி கிடையாது, தூக்கம் கிடையாது. அவனுக்கு எந்த ஒரு இறைவன் அடி, முழுமையான இறைவன்கிட்ட போய் சேர்ந்தார். சிவன் சுடுகாட்டு சாம்பல் எடுத்து பூசுறாரு அப்படின்னா அந்த சாம்பல்ல மாசே கிடையாது. இந்த உலகத்துல விபூதிக்கு சிறந்த மருந்து கிடையாது. அப்போ இந்த உடலை அழிச்ச கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் மேன்மை. உடல் அழிஞ்சதுக்கு அப்புறம் விபூதி ஆனதுக்கு அப்புறம் அது கெடாது. அப்படியே விட்டீங்கன்னா அந்த பணம் நாரும். அப்போ இந்த உடல் என்னும் மாயை அழியும், உண்மை என்னும் உயிர் ஜெயிக்கும். அப்போ நிறைய பேர் இறந்தவங்களுக்கு திதி தர்ப்பணம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. திதி தர்ப்பணம் கொடுக்கலன்னா உங்க குடும்பம் அழிஞ்சிரும், அப்படி இப்படின்னு பயங்கரமா இருக்கும். இறைவனடி சேர்ந்தார். உடல் அழிந்து ஒருவன் உயிர் எங்க போகுது? முதல்ல ஹரிச்சந்திர மகாராஜா கிட்ட இருந்துட்டு இந்த உடல் அழிந்தவன் உயிரோடு ஒப்பிட்டு இறைவன் பாதம் சேர்றான். அப்ப அந்த இறைவன் அப்படின்னா என்னுடைய குலம் தலைக்க காரணம் என்னுடைய குலதெய்வம். அப்ப இந்த உயிர் எங்க போய் தேரும் அப்படின்னா, ஒரு குழந்தை வேணும்னா ஐயா குலசாமிக்கு போய் பொங்கல் வைங்க. முதல்ல உங்க குலசாமியை பாருங்க. 5ஆம் இடம் குழந்தை, 5ஆம் இடம் குலசாமி. அப்போ இந்த உடல் அழிஞ்சவன் என் தாத்தாவே திருப்பி வந்து பிறந்திருக்காரு. ஆனா அந்த நேர இறைவன் வாழும் இடம் கருவறை. நேர அந்த குழந்தை போய், குடும்பம் ஒரு கோவில், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காது. அப்போ இந்த குடும்பமே ஒரு கோவில் காலு கீழே இருக்குன்னா உன் குலதெய்வம் காலு கீழே தான் இருக்கும். நான் உங்க வீட்டுக்கு வர முடியாது. நீங்க ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம். ஆனா இந்த உடல் இந்த உடலோட தான் சேருமே தவிர உயிரோடு இல்லை. இந்த உயிர் நேரம் உங்க அப்பா காலு கீழே போயிடும். அப்போ உயிர் ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. அதனாலதான் ஒரு சில இடங்கள்ல இறைவனுக்கு உருவம் கிடையாது. இறைவன் ஒளி வடிவால் வாழ்கிறான், அவருக்கு தீபம் ஏற்றி வணங்க. உயிர் ஒளி வடிவம் தானே.
உயிர் ஒளி வடிவம் தான். அப்போ அந்த ஒளி தான் இறைவன் பாதம் போய் சேர்ற மாதிரி இருக்கும். அந்த குழந்தை வேணும்னாலும் திருப்பி அந்த ஒளி வந்து சேர்ந்துதான் இந்த கிருஷ்ண பரமாத்மா வரலாறுல எல்லாம் அவர் திருப்பி மறுபடியும் பிறந்திருப்பார். அப்ப இறைவன் கொடுப்பதை இங்க யாரும் தடுக்க முடியாதுன்னா, குலத்தை காப்பதும் குலதெய்வம் தானே. இங்க நிறைய பேத்து குலசாமி என்னன்னு தெரியல. தன் முன்னோர்களினுடைய அத்தனை பேருமே நீ வந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு பதிலா உன்னுடைய தாத்தாவா பாட்டியா யாரோ அப்பாவா அம்மாவா யார் உன்னை விட்டு இந்த உடல் அணிந்து இறைவனிடம் சென்றார்களோ, இறந்துட்டாங்கிறத விட இறைவனிடம் சென்றார்களோ அவர்கள் இறந்த நாள் என்று சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துக்கு இடையில கோயிலுக்கு போக கூடாது. ஏன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க உன் வீட்டுல தான் இருக்காங்க, உன் கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ போகணுமா கோயிலுக்கு போ. ஏன் வருஷம் தவறாம கோயிலுக்கு வர சொல்றாங்க? அவங்க உன்னை பார்க்கணும். அந்த கோவில்ல போய் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ண. இப்போ ஒரு நிறைய இந்த உலகத்துல நிறைய பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. நான் ஒருத்தங்களை அப்பாவா பாக்குறேன், பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, அண்ணன், அதே மாதிரி அக்கா, பெரியம்மா, சித்தி, மனைவி, இப்படி நிறைய பார்க்க. என் எண்ணம், எண்ணம் இறைவன். நான் என்னவா பார்க்கிறேன் அது என்னுடைய செயலா மாறுது. அந்த செயல் நான் நல்லவனா கெட்டவனா உங்களுக்கு காட்டுது. அதே மாதிரி நீ அங்க இறைவனிடம் அங்க யாரை பார்க்கிற? பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு அப்படின்னா நீ இறைவனை கல்வடிவில் பார்த்து அவனை வென்ற. அங்க உன் முன்னோர் இருக்காங்கிற உன் மனை வடிவில் வேண்டு, கேட்டது கிடைக்கும். உன் முன்னோர் இருக்கும் இடம் கோவில் கருவறை, அதை காப்பது இறைவன். ஏன்னா நமக்கு முன்னாடி அவர்கள் தான் அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய சந்ததி தான் நம்ம. இந்த பில்டிங் நல்லா இருக்குன்னா பேஸ்மெண்ட், நாம நல்லா இருக்கோம்னா நம்ம முன்னோர்கள். அப்போ குரு குரு பார்க்க கோடி நன்மைனா நம்ம முன்னோர். இப்போ இறைவன்ட்ட வர வாங்கணும், நீங்க நேரா அப்ப கேட்க முடியாது. ஏதோ ஒரு சித்தரை புடி, ஒரு குருவை புடி, ஒரு குரு மூலமா நீ வந்து நீ போனீன்னா இறைவன் கிட்ட இருந்து ஈஸியா வர வாங்கலாம். ஏன் அது உன் முன்னோர் குருவா, உன் தாத்தாவை எடு, உன் பாட்டியா எடு, உன் சித்தப்பா, உன் சித்தி யாரோ எடு, உன் ரத்த அணுக்களுக்கு சொந்தமான, உன் தாய் வழி தந்தை வழி உறவுகளுக்கு சொந்தமான அந்த இறைவனை புடி. அதில் எந்த கோவிலுக்கு போகும்போது உனக்கு ஒரு வைப்ரேஷன், கண்ணு கலங்குதா, உன்னை அறியாமல் உன் உடலில் மாற்றங்கள் ஏற்படுதுன்னா அந்த தெய்வத்தை இறுகப்பிடி, நீ கேட்டது கிடைக்கும். அப்ப உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்னா உடல் அழிஞ்ச உயிர் ஒரு நாள் ஒரு நாள் சித்தர்களா இருக்கட்டும், ஞானியா இருக்கட்டும், ரிஷியா இருக்கட்டும், ஏன் இறைவனா மனுஷனா பிறந்தாலுமே உடல் அழிஞ்சு உயிர் மட்டும் உண்மை அப்படிங்கிறது ஒரு நாள் வெல்லும். உண்மை ஒரு நாள் வெல்லும்னா உடல் அழியும், உயிர் நிலைக்கும் அப்படிங்கிறது. உயிருக்கு அழிவு கிடையாது. அதனாலதான் உடல் அழியும், உயிர் பிரியும், சத்து போவும், செத்து போக மாட்டான். இங்க எல்லா உயிருக்குமே சத்து தான் போகும், செத்து போவாது. இந்த அணுக்களை எப்படி உற்பத்தி பண்ணியிருக்கான் பாருங்க. 48 நாளைக்கு ஒருக்கா உடைஞ்சு புதுசா உற்பத்தி ஆகுது. அந்த உற்பத்தி திறனை பெருக்க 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 இந்த சித்தர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பஞ்சபூதத்துல இருக்கிற நீர், நெருப்பு, நிலம், நீர், காற்றுல இருக்கக்கூடிய அந்த ஆகாயத்துல இருக்கக்கூடிய அந்த சத்தை எப்படி எடுத்துக்கணும், இயற்கையா இல்லாம இயற்கையை படைத்ததிலிருந்து எடுத்துக்கிட்டான்.
இயற்கையிலிருந்து எடுக்காம இயற்கையை படைக்க எது இருந்ததோ அதனுடைய விஷயங்களை உணவா எடுத்துக்கொண்டு அதை ஆட்கொண்டு வாழ கத்துக்கொண்டவன் தான் சித்தர்கள். அதனாலதான் 18 பேர், எத்தனாயிரம் லட்சம் கோடி மக்கள் இருந்தாலும் 18 பேர் மட்டும் ஏன்? ஏன்னா இந்த பஞ்சபூதத்தினுடைய நீரையும் காற்றையும் அந்த வெப்பத்தையும் எப்படி ஆட்கொண்டு உணவாக உட்கொள்வது. எங்கேயாவது சித்தர்கள் உட்கார்ந்து சாப்பிட்டதா இருக்காது, ரிஷிகள் முனிவர்கள் சாப்பிட்டதா இருக்கும். சித்தர்கள்லாம் பல ஆயிரம் வருஷம் தவம் இருந்ததா இருக்கும். அப்போ உண்மை அப்படிங்கிறது இந்த உயிரை பாதுகாக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. அதே மாதிரி முன்னோர்களை திதி தர்ப்பணம் கொடுத்து இறந்துட்டாங்கன்னு உன் எண்ணத்தில் நீ விதைக்கும் போது தோக்குற, அவங்களுக்கு நீ படையல் போடுறேன் அப்படின்னு சொல்லி நீ ஒன்னு அழிக்கிற, கிடையவே கிடையாது. உன் குலதெய்வத்துக்கு அவங்களுக்கு போய் ஒரு அர்ச்சனை, இன்னார் குடும்பம், தாத்தாவா தாத்தா பேர் சொல்லி இன்னார் குடும்பத்தினுடைய பிள்ளை அப்படின்னு அவர் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டீங்கன்னா அதை கடவுள் பேர்ல பண்ணு. இன்னார் அதாவது எங்க தாத்தா பேரை சொல்லி கடவுளுக்கு ஒரு அர்ச்சனை. ஏன்னா இறைவன் எதையும் நாடாதவன். இப்படி போட்ட உலகமே மாறும்னு நம்புறோம். கண் மூடி திறக்கிறதுக்குள்ள அதிசயத்தை அவங்கவுங்க குலசாமி நிகழ்த்தும்னு அத்தனை பேரை நம்புறல்ல. அந்த குலசாமி காலுக்கு கீழே உன் முன்னோர். ஏன்னா இறைவனுக்கு நீ கொடுக்க முடியாது, நீ கொடுக்குற பரிகாரம் எல்லாம் உன் முன்னோர்களுக்கு தான். அதனாலதான் இறைவனுக்கு படையல் போட்டாலும் முன்னோர்களுக்கு படையல் போட்டாலும் ருசிமனம் இருக்காது. ஏன்னா அங்க உன் நம்பிக்கையை அவர்கள் கெடுக்கவில்லை, ஆனால் உன் நம்பிக்கை இடம் மாறி இருக்கு. அதனாலதான் இடம் பொருள். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே, குடும்பம் ஒரு கோவில், கோவில்ல தான் இருக்கு. அந்த கோவில போய் முன்னோர்களை வழிபடுங்க. உங்களுக்கு உண்மை அப்படிங்கிற இந்த உயிரை பாதுகாத்துக்குங்க. உடல் என்னும் மாயைக்கு ஆசையை அழிவுக்கு காரணம் மாதிரி இந்த உடலின் தேவைகள் தான் ஆசையா மாறுது. அந்த ஆசையை அழிஞ்சு கடைசியில உண்மையா போகும்போது ஒருத்தரும் எதையும் எடுத்துட்டு போக முடியாது. எதை விதைக்கிறோமோ அதுவே நம் பெயரையும் புகழையும் நம் எண்ணத்தின் வெளிப்பாட்டை இந்த உடல் என்னும் மாயை அழிந்ததுக்கு அப்புறமா அந்த உண்மைக்கு அதை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். விதைக்கிறத நல்லதா விதைங்க, உங்களுக்கு நல்லதா வந்து சேரும்.